என்ன கோரிக்கைண்ணா?
இது இப்போ இந்த ஏரியா வந்து கனகாலமாக ஆரம்ப காலத்தில் மக்கள் தொகை குறைய இருந்துச்சு. இப்போ வந்து மக்கள் தொகை அதிகரித்த காரணத்தால் இந்த இடத்துல சனத்தொகை அதிகரிப்பு, வாகன போக்குவரத்து நெரிசல் அதிகரிப்பு, பாடசாலை மாணவர்கள் இரண்டு பக்கமும் போகிற நெரிசல். இதன் அடிப்படையில் இந்த இடத்தில் ஒரு சமிக்கை விளக்கு என்று போட்டால் எல்லாருக்கும் வசதியாக இருக்கும். இந்த நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை நோக்கி பார்த்தா மிகவும் அவசியமான ஒன்றாக இவ்விடத்தை கருதப்படுவதனால் எனது தனிப்பட்ட ரீதியில் ஒரு இதை நான் முன்னெடுக்கிறேன். இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் இதை ஒரு மனதார கருத்தை கொண்டு கட்சி பேதங்கள் இல்லாமல் அனைவரும் இரண்டு பக்கம் உள்ளது இருக்கு. வாழைச்சேனை ஓட்டுமாடு இரண்டும் சேர்ந்தது என்பதால் அனைவரும் இதில் ஒன்று சேர்ந்து இதுக்கு ஒரு விளக்கினை, சமிக்கை விளக்கினை ஏற்படுத்தி தருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.